அனைவருக்கும் வணக்கம். இது Tamil medium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் வீடியோ குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃப்ரீ வெர்ஷன் வீடியோ ரெக்கார்டில் வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணுறோம். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பெல் பட்டனை வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு படிக்கக்கூடியவங்களுக்கு தமிழ் தகுதி தேர்வு வந்து நியூ டெஸ்ட் சீரிஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இந்த நியூ டெஸ்ட் சீரிஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த மாதிரி எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம், உங்களுக்கு வந்து எப்படியெல்லாம் கைடன்ஸ் வந்து கொடுக்க போகிறோம்னு சொல்லி ஒன் பை ஒன்னாக நான் எக்ஸ்பிளனேஷன் வந்து கொடுக்குறேன். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு இந்த டெஸ்ட் சீரிஸ் ஓகே அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ வருகின்ற 4/10/2024 அன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10th Tamil base பண்ணி ஃபஸ்ட் யூனிட் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ வந்து பார்க்கலாம் உங்களுக்கு. இப்போ 10th தமிழில் ஃபஸ்ட் யூனிட் இருக்கக்கூடிய உரைநடை பகுதி, செயல் பகுதி இதெல்லாம் வந்து 10th தமிழில் இருக்கக்கூடிய டெஸ்ட்டு வந்து நீங்கள் எழுதுவீங்க. ப்ளஸ் வந்து இந்த இலக்கண பகுதி மட்டும் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டிங்கன்னா, காமனாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6வது தமிழையும் கொடுத்துருப்பாங்க, ப்ளஸ் வந்து 7வது தமிழையும் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் சேர்த்து தான் வந்து இந்த இலக்கண பகுதி வந்து நீங்கள் டெஸ்ட்டு வந்து எழுத போகிறீங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு உண்டான பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜாயின் பண்ண பின்னாடி குரூப்பில் வந்து உங்களுக்கு நான் வந்து கொடுத்துருவோம். ஏன்னா இந்த இலக்கண பகுதிங்கிறது டைரெக்டாக 10th Tamil படிக்கும்போது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஸோ அதுக்கு சம்மந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு லோயர் கிளாஸ்லேயே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஒன்ஸ் அந்த லோயர் கிளாஸில் படிச்சுட்டு நீங்கள் 10th Tamil படிக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி மெத்தேடு தான் நம்ம இலக்கண பகுதி சார்ந்து டெஸ்ட்டு வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஸ்வலாக 10th Tamil செயல் பகுதி, உரைநடை பகுதி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 10th Tamil base பண்ணி அப்படியே நம்ம டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஸோ இந்த டெஸ்ட்டு பொறுத்த வரைக்கும் வருகின்ற 4/10/2024 வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 5 டேஸ் இல்லைன்னா 6 நாள் வந்து நம்ம டைம் கொடுப்போம். எதுக்காக 5 to 6 days வந்து டைம் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யூனிட் வைஸாக டெஸ்ட்டு வைக்கும் போது நீங்கள் தெளிவாக படிச்சிடணும். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிவிஷன் டெஸ்ட் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ப்ளஸ் அப் டு வந்து பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பி நோட்டிஃபிகேஷன் வர வரைக்குமே உங்களுக்கு ரிவிஷன் டெஸ்ட் வந்து கம்பல்சரி இருக்கும். அதுக்கு உண்டான டைம் டேபிள் வந்து பார்த்தீங்கன்னா குரூப்பில் வந்து ஷேர் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் மினிமம் 5 டேஸ் இருக்கும். ப்ளஸ் வந்து 6 டேஸ் வந்து நம்ம டைம் கொடுத்துருவோம். இப்போ வந்து உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். சார், இப்போ டெஸ்ட்டு எழுதுகிற அன்றைக்கி நாங்கள் மேஜர் டெஸ்ட் இருந்தால் என்ன சார் பண்ணுறது? ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மேஜர் கிளாஸ் போயிட்டு இருப்பீங்க. ப்ளஸ் வந்து சைக்காலஜி கிளாஸஸ் இருக்கும். அங்கேயும் வந்து உங்களுக்கு டெஸ்ட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு டவுட் வந்து இருக்கலாம். ஓகேங்களா? நம்ம டெஸ்ட்டு பேட்ச் பொறுத்த வரைக்கும் 4/10/2024 ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இன்றைக்கி 4/10/2024 நம்ம டெஸ்ட்டு லிங்க் வந்து கொடுக்குறோம் அப்படின்னா நீங்கள் அன்றைக்கே எழுதணும் அப்படிங்கிறது கட்டாயம் கிடையாது. ஏன்னா அந்த நாளில் வந்து உங்களுக்கு வந்து மேஜர் டெஸ்ட்டு கூட இருக்கலாம், இல்லை மேஜர் கிளாஸஸ் கூட இருக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஃபோக்கஸ் வந்து உங்களோட மேஜர் டெஸ்ட் இருந்துச்சுன்னா மேஜர் டெஸ்ட் வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா கூட நீங்கள் வந்து டெஸ்ட்டு வந்து எழுதி பார்த்துக்கலாம். அந்த டெஸ்ட்டு லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்பயுமே வந்து ஓப்பனில் தான் வச்சுருப்போம்.
எதுக்காக இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு படிச்சுட்டு இருப்பீங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் வந்து சூழ்நிலை வந்து ஒரே மாதிரி இருக்காது, ஓகேங்களா? ஸோ அந்த காரணத்தினால தான் நம்ம என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும் போது நீங்கள் எப்போ வேணாலும் டெஸ்ட்டு வந்து எழுதி பார்த்துக்கலாம். ஆனால் கண்டிஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, அடுத்த டெஸ்ட்டு வரத்துக்குள்ளே ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு வந்து கம்ப்ளீட் பண்ணிடுங்க, ஓகேங்களா? ஏன் எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சப்போஸ் நீங்கள் ஒரு டெஸ்ட்டு வந்து பெண்டிங் வச்சுட்டிங்க அப்படின்னா அந்த டெஸ்ட்டு வந்து கடைசி வரைக்கும் பெண்டிங்லேயே தான் இருக்கும். ஸோ அதுக்காக தான் மெயினாக நம்ம சொல்ல வரோம். ஸோ மேக்ஸிமம் வந்து டெஸ்ட்டு வந்து எழுதிருங்க. சப்போஸ் முடியல, உங்களுக்கு அந்த சூழ்நிலை வந்து கரெக்டாக அமையல அப்படின்னா அந்த லிங்க் வந்து ஓப்பனாக தான் இருக்கும். நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கிறீங்களோ அப்போது எழுதி பார்த்துக்கலாம், ஓகேங்களா? அதே மாதிரி நெக்ஸ்ட்டு டெஸ்ட் வரத்துக்கு முன்னாடி இந்த ஃபஸ்ட்டு டெஸ்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணிடுங்க, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் நம்ம டெஸ்ட்டு வந்து கண்டக்ட் பண்ணுவோம். இந்த டெஸ்ட்டு பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கூகுள் ஃபார்மில் டெஸ்ட்டு லிங்க் வந்து நம்ம குரூப்பில் வந்து ஷேர் பண்ணிடுவோம். ப்ளஸ் வந்து கொஷின்ஸ் பேப்பர் பிடிஎஃப்பும் வந்து பார்த்திங்கன்னா குரூப்பில் வந்து கொடுத்துருவோம். கொஷின்ஸ் வித்து ஆன்சர் பிடிஎஃப், ஓகேங்களா? ஆன்சர் பிடிஎஃப்பும் வந்து பார்த்திங்கன்னா உங்களை வந்து குரூப்பில் வந்து நம்ம கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் கூகுள் ஃபார்ம்லேயும் டெஸ்ட் வந்து எழுதி பார்த்துக்கலாம். அதே சமயம் கொஷின்ஸ் பேப்பரும் உங்களுக்கு குரூப்பில் வந்து ஷேர் பண்ணிடுவோம். கொஷின்ஸ் வித் ஆன்சர் பிடிஎஃப்பும் உங்களுக்கு குரூப்பில் வந்து ஷேர் பண்ணிடுவோம். ஸோ இந்த டெஸ்ட்டு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து இந்த மெத்தடு தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ண போகிறோம். அதேமாதிரி டெஸ்ட்டுங்கிறது கம்பல்சரி வந்து அன்றைக்கி எழுதணும் அப்படிங்கிறது கண்டிஷனே கிடையாது. நீங்கள் தெளிவாக படிங்க. தெளிவாக படிச்சுட்டு உங்களுக்கு ஓகே அப்படின்னு உங்களுக்கு தோணும் இல்லையா, அதுக்கப்புறமா கூட நீங்கள் வந்து டெஸ்ட்டு வந்து எழுதி பார்த்துக்கலாம். ஸோ மெயின் ரீசனே என்னென்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் ஸ்கூலில் ஒர்க் பண்ணி படிச்சுட்டு இருப்பீங்க. சில பேர் வந்து கிளாஸஸும் போய்கிட்டு இருக்கும். அந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு மேஜர் டெஸ்ட்டஸ் கொடுத்துட்டாங்க அப்படின்னா இந்த டெஸ்ட் வந்து எழுத முடியாமல் போயிருமா, லிங்க் வந்து க்ளோஸ் ஆயிருமா அப்படின்னு சொல்லி யாருமே ஒரி பண்ண வேண்டாம். உங்களுக்கு டெஸ்ட் லிங்க் வந்து ஓப்பனில் தான் இருக்கும். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் படிச்சுட்டு டெஸ்ட்டு வந்து எழுதி பார்த்துக்கலாம். அந்த ஒரு ஆப்ஷனும் நம்ம இந்த டெஸ்ட் பேட்சில் வந்து நம்ம கொடுக்குறோம், ஓகேங்களா? அதே மாதிரி உங்களுக்கு இப்போ ஒரு டவுட் இருக்கலாம், சார் எப்படி சார் நம்ம டெஸ்ட் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து இந்த பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா டைம் டேபிள் ப்ளஸ் வந்து டைம் டேபிள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இப்போ உங்களுக்கு பிடிஎஃப் லிங்க் வந்து கொடுக்குறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி எப்படி வந்து டெஸ்ட்டில் ஜாயின் பண்ணுறது அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிடிஎஃப்பும் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். அதுவும் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம மோர் தென் 25+ டெஸ்ட் சீரிஸ் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். உங்களுக்கு எப்படிலாம் டெஸ்ட் சீரிஸ் வந்து கண்டக்ட் பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து யூனிட் வைஸாக நம்ம டெஸ்ட் சீரிஸ் வந்து கண்டக்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு யூனிட்டாக டெஸ்ட் எழுதுவீங்க, மூணு மூணு யூனிட்டாக டெஸ்ட் எழுதுவீங்க, ஆஃப் ஆஃப் யூனிட்டாக டெஸ்ட் எழுதுவீங்க. அப் டு வந்து நீங்கள் பிஜிடிஆர்பி நோட்டிஃபிகேஷன் வர வரைக்குமே நீங்கள் டெஸ்ட் வந்து ரிப்பீட்டடாக எழுதிக்கிட்டு தான் இருப்பீங்க, ஓகேங்களா? ஸோ வருகின்ற 4/10/2024 நம்ம ஃபஸ்ட் யூனிட் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுறோம். ஒன்ஸ் யூனிட் வைஸை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அப்படின்னா வேகமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட்டு 10th Tamil படிக்கிறதே தெரியாது. 1.5 மந்த்லேயே என்ன ஆயிருன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் 9 யூனிட்டும் கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க. ஸோ அந்தளவுக்கு டெஸ்ட்டஸ் வந்து வந்துக்கிட்டு இருக்கும், ஓகேங்களா? ஸோ சப்போஸ் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டீட்டெயில்ஸ், நேமு, அட்ரஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி நீங்கள் டிஸ்ட்ரிக் மட்டும் சொன்னால் போதுமானது, வேறு எதுவும் தேவை கிடையாது. உங்களுடைய நேமு, அட்ரஸில் only district, email ID, phone number. So இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து சென்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் மெத்தட் பொறுத்த வரைக்கும் ஜிபே, ஃபோன்பே நம்பர் வந்து உங்களுக்கு நம்ம கொடுப்போம். இந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக நீங்கள் ஜாயின் பண்ணும்போது தான் உங்களுக்கு நாங்கள் கொடுப்போம். அக்கௌண்ட் நேம் பொறுத்த வரைக்கும் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் அல்லது கார்த்திக் ரகுவீரன். ஓகேங்களா? ஸோ இந்த நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 500 ருபீஸ் வந்து பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அமிச்ச பின்னாடி உங்களுக்கு குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபஸ்ட் யூனிட்டுக்கு எதெல்லாம் படிக்கணும், எந்தெந்த மெட்டீரியல்ஸ் வந்து தேவைன்னு சொல்லி நாங்கள் இண்டிவிஜுவலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு இண்டிவிஜுவலாக வந்து நம்ம கொடுத்துருவோம். சப்போஸ் ஒன்ஸ் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் தான் வரும். ஓகேங்களா? சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னாலும் இந்த ஃபோன் நம்பருக்கு வந்து டைரெக்டாக நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.